பொறியாளர் சேலம் மாநகராட்சி அண்ணன் மு. பழனிசாமி அவர்கள் வந்து இவ்வளவு நேரம் இங்கே இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம வந்து மாநகராட்சியில் அவர் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் நீங்கள் சேலத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய முக்கியமான நிகழ்ச்சிகள்லாம் போயிட்டு இருக்கு. 10 நிமிஷம் காலம் நேரம் தான் அவர் இதுக்கு வருவார். இன்னைக்கெல்லாம் வந்து நான் வந்து முழுசா இருக்கணும் தமிழ் அப்படின்ற ஒரு வார்த்தைக்காகவே அவர் இன்னைக்கு முழுசா இங்க இருக்காரு. அது மட்டும் இல்லை, களஞ்சியம் அறக்கட்டளைன்னு ஒன்று நிறுவி தமிழ் பணி தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மாணவர்களுக்கு கலை பண்பாட்டு குழு நிகழ்ச்சி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்காரு ஐயா. இந்த நிகழ்ச்சியில வந்து நம்ம அகில இந்திய தமிழ்ச்சங்க கௌரவ தலைவராக இருக்காரு. தமிழ் பணிக்காக உங்களுக்கு என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்காரு. நான் எங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து நான் ஆக்சுவலாக ஒரு மார்னிங் ஒரே நிகழ்ச்சியாக தான் நான் முடிவு பண்ணியிருந்தேன். அப்போ வந்து அவர் என்கிட்ட கூப்பிட்டு கேட்ட உடனே எவ்வளவு மாணவர்கள் எவ்வளவு தமிழறிஞர்கள் கேட்ட உடனே இந்த இடம் பத்தாது, இமீடியட்டா வந்து நீங்க வந்து கீழே மண்டபம் இருக்கான்னு கேட்கும்போது மண்டபம் வேற இருக்கு, புக் ஆயிடுச்சு. அப்பதான் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா இதுக்கு 2 நிகழ்வாக மாத்துறதுக்கு முழு காரணமா இருந்தது அண்ணன் களஞ்சியம் அறக்கட்டளை தலைவர் அவர்கள் சொல்லியிருந்ததுனால அந்த 2 தான் மாற்றம் சிறப்பாக நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து தமிழ்நாடு முழுவதும் இருந்து காலையில வந்த அறிஞர்களுக்கு சிறப்பான நிகழ்ச்சி முடிச்சோம். இவர் இருக்கிற ஒரு போஸ்டிங்லாம் இன்னைக்கு வந்து கனவுல நினைச்சா கூட முடியாது, அந்த அளவுக்கு உயர்ந்த போஸ்டிங்ல இருக்காரு. இப்போ மீண்டும் அவர் ப்ரொமோஷன் ஆக போறாரு, எஸ்ஐ ஆகிறாரு. இப்போ ஐயா அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா 59 பிறந்த நாள் நாங்கள் சிறப்பாக கொண்டாடணும். அவர் ரிட்டையர்ட் ஆன பிறகு முழுக்க அந்த தமிழ் பணிக்காக வரப்போறாரு. அது இல்லாத இவருக்கு பாராளுமன்றத்திலையுமே இவருக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ராஜ்யசபா எம்பியா வரைக்கும் அவருக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் வந்துட்டா நாங்கள் வந்து சேலம் மாவட்ட தமிழ் சங்கத்துக்கு ஒரு இடத்தையே அவர் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்து வெள்ளியை கடித்த சொல்லிடுவார். ஏன்னா இவர் கட்ட பொறியாளர்ன்றதுனால ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற வருகை வருகை என்று வரவேற்கிறேன்.
இனிய மாலை பொழுதிலே தமிழகம் எங்கும் வீட்டில் இருந்து நடைபோட்டு இன்று நல்ல உள்ளங்களாக இந்த தமிழை உயிர் மூச்சாக நினைத்துக் கொண்டு இந்த தமிழை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தமிழ் வழி கல்வியிலே சிறந்து விளங்கிய இந்த மாணவ செல்வங்களை எல்லாம் நான் வருக வருக என்று இந்த அகில இந்திய தமிழ் சங்கத்தின் சார்பாகவும் களஞ்சியம் அறக்கட்டளையுடைய சார்பாகவும் உங்களை மாலை வேளையிலே இறைவனுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். இன்று தமிழகம் எங்கும் பல்வேறு தமிழ்ச் சங்கங்கள் இருந்தாலும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் என்ற ஒரு அமைப்பை இந்திய நாடு முழுவதும் எங்கு சென்றாலும் அகில இந்திய தமிழ் சங்கம் விளங்க வேண்டும் என்ற அந்த ஒருமித்த கருத்தோடு எனது இனிய நண்பர் கல்வியாளர் கோவிந்தராஜ் அவர்கள் கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக சொல்லிக் கொண்டிருந்தார். இதை ஒருங்கிணைத்து செய்வதிலே மிக 4 நாட்களில் ஒருங்கிணைத்திருக்கிறோம். இதை வந்து இந்த விழா வந்து 4 நாட்கள் ஒருங்கிணைத்து, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல்வேறு அமைப்புகள் வரதா இருந்தாங்க, இடம் கிடைக்கல, எல்லா மண்டபம் புக்காக இருக்கு, எல்லாமே ஓரளவுக்கு மண்டபமே இல்லை. ஆனா தமிழ் சங்கம் தான் நடத்தணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கோரிக்கை. நிறைய மண்டபங்கள் வெளியில் இருந்தாலும் மக்கள் வந்து தடுமாறக்கூடாது. சேலத்தினுடைய அடையாளம் அண்ணா பூங்கா, நம்ம மகாத்மா காந்தி ஸ்டேடியம், இது வந்து அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம். அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த தமிழ் சங்கம் இங்கே ராஜாராம் என்று பெயர் போட்டிருக்கின்ற அந்த தமிழ் அறிஞர்கள் எல்லாம் தமிழை உருவாக்கிய சேலத்துக்கு பெருமை சேர்த்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கு அவையில் அமைந்திருக்கின்ற சேலத்தின் சிற்றரசர் அல்ல பேரரசர் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக வேண்டும் என்று அன்றையிலிருந்து அண்ணன் தமிழரசன் அவர்கள் தமிழ் மன்றத்திலே பேசியிருக்கிறார். இப்பொழுது ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை கட்டாயமாக வழிபடுத்த வேண்டும் என்பதை நமது கோவை செழியன் அவருடைய அண்ணன் காலையிலே உறுதிபட எழுதி கொண்டு சென்றிருக்கிறார். ஆகவே தமிழ் மொழியிலே நாம் வந்து இந்த 7.5 எதை வேணாலும் வை நாம் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற நம்ம தமிழ் இளைஞர்கள் ஆண் பெண் இருவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு 7.5 வெற்றியை சாதிச்சிருக்கிறோம். சேலம் மாவட்டத்தில் பிற மாவட்டங்களை கணக்கெடுத்தால் எனக்கு தெரியவில்லை. சேலம் மாவட்டத்திலே 88 மாணவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சேலம் மாவட்டத்திலே இப்படி ஒரு விழா எங்கேயும் நடக்கவில்லை. அதே உள்ள மாவட்டத்திலே நடத்தினார்கள் என்றால் தெரியாது. அது அகில இந்திய தமிழ் சங்கம் மூலியமா நம்ம நடத்துறோம் நம்ம மாவட்டத்துக்கு. இதை பார்த்தாவது ஒவ்வொரு மாவட்டமும் செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளை இங்கே விடுக்கிறேன். அது மட்டுமல்லாமல் அண்ணன் சிவலிங்கம் அவர்கள் அன்று முதல் இன்று வரை அவர் தொடக்கூடிய எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, கடைசி எல்லை வரை வித்தின் எலாஸ்டிக் லிமிட் கடைசி வரை போய் பார்ப்பார். எலாஸ்டிக் லிமிட் ஹோப்ஸ்லா படிச்சிருப்பீங்க, எல்லாருமே படிச்சிருக்கீங்களா? என்ன சொல்லி ஹோப்ஸ்லா கடைசி வரையும் அந்த நிகழ்வுகளுடைய கடைசி எல்லைக்கு போவார். அதுக்கப்புறம் பல சமூகங்கள் அவர் வந்து விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இறங்கி வருவார். அந்த அளவுக்கு எந்த அமைப்புகளாக இருந்தாலும் கடைசி வரை போராடி பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு வன்னியவன் அறக்கட்டளையுடைய தலைவராக இருக்காரு. அந்த அந்த அறக்கட்டளையுடைய நான் அதில் ஒரு பொறுப்புல இருக்கேன். கட்டிட நிதி குழு தலைவரை என்னை நியமிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மிக பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் நம்ம வந்து அந்த அறக்கட்டளையை ஆரம்பிச்சாங்க.
அது இப்ப நான் வந்து அரசியல் பேச விரும்பல. ஆகவே அது மாதிரி தோற்றுவிக்கப்பட்டது இது வந்து அப்படியே நாளடைவில் அப்படியே ஸ்லோ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வேகமா அதை உயிர் கொடுக்கணும்னு சொல்லி அண்ணன் என்கிட்ட பேசினாரு. அது நான் என்ன சொன்னேன், நான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டுலாம் அதெல்லாம் பண்ண முடியாதுண்ணா, இப்போ ஏற்கனவே இறங்கலாம்னு சொல்லி அதையும் நம்ம இறங்கி அனைத்து சமூகத்துக்கும் பேரு தான் வன்னியர் அறக்கட்டளைக்கு பேர் தான் வன்னியர் அறக்கட்டளை தவிர அனைத்து சமூகத்தில் வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி எல்லாமே நடத்த போறோம். இப்ப நாம வந்து எல்லா ஒவ்வொரு தேர்வுக்கு எங்க போறோம்? பயிற்சிக்கு காரைக்குடி போறோம், எல்லாம் எங்க போறோம்? சென்னை போறோம். ஏன் அது ஏன் நம்ம ஊர்ல இருக்கிறது, நம்ம ஊர்ல செய்வாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயத்தை நீங்க தெரிஞ்சுங்க. நம்ம சேலம் மாவட்டம் தான் கல்வியாளர்கள் வந்து கல்வியாளர்கள் ஆசிரியர்கள் இங்கிருந்தா நிறைய பேர் எல்லாரும் சொல்லிக் கொடுக்குறாங்க. இதை பேர் போன்ற விஷயம் மேச்சேரியிலிருந்து ஏகப்பட்ட ஆசிரியர்கள் போய் பல்வேறு மாவட்டத்தில் உள்ள கல்வியாளர்களை வந்து உருவாக்கி நம்ம அறிவுச்செல்வங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்க மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் சேலம் மாவட்டத்தை நம்ம வந்து இந்த அறக்கட்டளை ஆரம்பிச்சு நம்ம குழந்தைகளுக்கு வருங்காலத்துல சமுதாயம், எந்த சமுதாயம் வந்தாலும் பரவாயில்ல, அனைத்து சமூகத்துக்கும் நம்ம நல்லது பண்ணுவோம். சேலம் மாவட்டம் ஒரு பழம்பெருமை மாவட்டம், இந்த மாவட்டத்துக்கு ஒரு முத்தாய்ப்பா இதை செய்வோம்னு சொல்லி அதை நான் கையில் எடுத்துருக்கிறோம். அது ஒரு பக்கம் போகுது. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா களஞ்சியம் அறக்கட்டளை ஏன் நம்ம தோற்றுவித்தோம் அப்படின்னா, நான் ஒரு 25-30 ஆண்டுகள் இருக்கும். டெல்லிக்கெல்லாம் போயிருக்கீங்களா? இல்லை மேக்சிமம் டெல்லிக்கு போன குழந்தைகள் இருக்கீங்களா? பெரியவங்க இருப்பாங்க. டெல்லியில வந்து லோட்டஸ் ஹால் ஒன்று இருக்கு. அந்த லோட்டஸ் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 பேர் அமரக்கூடிய ஒரு ஹால். ஒரு குண்டு சூடுதா கூட பின்றாம அந்த குண்டு சூடுற சவுண்டு கேட்கும். அண்ணாலும் போயிருப்பாங்க நீங்க லோட்டஸ் ஹால். அங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அங்க எல்லா மொழியும் எல்லா ஸ்டேட்ல இருக்கக்கூடியவங்களும் அங்க வருவாங்க. அங்க பார்வையாளர்களாக வரலாம், சுற்றுலா பயணம் மேற்கொள்ளலாம். அப்படி சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நேரத்துல உள்ள போனா தியான மண்டலம் ஒரு அமைப்புல எல்லாரும் இந்தியர்கள் எல்லாம் ஒன்று கூடுறாங்க. அவ்வளவுதான். இந்திய மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்தில் இருக்கவங்க ஒன்று கூடுறாங்க. அந்த ஒன்று கூடி போயிருக்கிற நேரத்துல எல்லாரும் அமைதியா உள்ள போய் ஏதோ ஒன்று நடக்குது, ஒரு ஆர்வமா போக முடியாது. 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் முன்னாடி நடந்த கதையை உங்களுக்கு சொல்றேன். உள்ள போய் உட்காந்துருக்கோம். சார் இதெல்லாம் நல்லா கேளுங்க. இப்ப வந்து நம்ம நிறைய தமிழ் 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 புத்தகம் தான் படிச்சிருக்கோம். ஆனா அது வாழ்க்கையில் நடந்த வரலாறு சொல்றேன். 30 ஆண்டுக்கு முன்னாடி போறப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டா சொல்லிட்டு வரோம். அந்த ஸ்டேட்டுடைய பெருமை, அந்த ஸ்டேட்டுடைய அதனுடைய வரலாறு, 3 நிமிஷம் அந்த ஸ்டேட்டை பத்தி சொல்லிட்டே வரான். நான் சொல்லிட்டே வரேன். பஞ்சாப் சொல்றேன், ஹரியானா சொல்றேன், மத்திய பிரதேச சொல்றேன், எல்லாம் சொல்லிட்டே வரான். சார் நானும் 16 மாவட்டத்தை கேட்டேன் சார், என்னால உட்காரவே முடியல. நம்ம தமிழ்நாட்டை பத்தி சொல்லவே இல்லை, தமிழ்நாட்டை பத்தி சொல்லவே இல்லை, தமிழுடைய பெருமையை பத்தி சொல்லவே இல்லை. அந்த மாவட்டத்தை சொல்ல, அந்த மாநிலத்தை சொல்லுமா சொல்லக்கூடாது.
அந்த மாதிரி நம்ம எல்லாம் நல்லா சொல்லிட்டு அவர் நான் கடைசி வரைக்கும் பேசுறேன், பொறுமையா இருக்கிறோம். கடைசியில தமிழை சொல்லவே இல்லை. இட்டோட மொழி வருகிறது ஹிந்தியில பேசுறான், இங்கிலீஷ்ல பேசுறான். உடனே ஒரே சவுண்ட், ஒரே பயங்கர சத்தம், தமிழர்கள் யாருமே இல்லையா, தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க கத்துறேன். அப்புறம் அங்க இருக்கிறவங்க பார்த்து உட்காந்து பாதி பேர் தமிழர் தான். எவனுக்குமே உணவே வரல. ஏன் உணவே வர்றதா? ஏன் எல்லா மாநிலங்களை பத்தி பேசுறீங்க, தமிழ் மாநிலத்தை விட்டுட்டாங்களாப்பா? இதுக்கு நான் வந்து விடை, நாங்க யாரும் வெளியே போக மாட்டோம், இந்த தமிழர்களை பத்தி எங்களுக்கு சொல்லி ஆகணும் சொன்னா அவங்க நான் ப்ரொனன்சியேஷன்ஸ் ஒவ்வொரு மொழிக்கும் ஆள் உட்காந்துருந்தாங்க. அப்ப உடனே ஒரு பொண்ணு, நான் வந்து தமிழச்சி தான், நானும் தமிழ்நாடு சேர்ந்தவன் தான், நான் இதை உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் பண்ணேன்னு அவங்க வெளியே போய் மற்ற மாநிலங்களை பத்தி மற்ற மொழிகளை பத்தி பேசுறாங்க. நம்ம தமிழ்நாட்டை பத்தி சொல்றதுக்கான வாய்ப்பு அந்த இடத்துல ஏற்படுத்தி அன்று துவங்கி வைக்கப்பட்டதுதான் இன்று வரை தமிழை சொல்கிறார்கள். தமிழுடைய தமிழ் மாநிலத்துடைய வரலாறு பேசப்படுகிறது. ஆகவே ஒவ்வொரு தமிழனும் அன்றைக்கு அன்னைக்கு முடிவு பண்ண, தமிழ் எங்கே வளர வேண்டும், தமிழ் வந்து உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழ்லேயே நம்ம எல்லா மொழிகளையும் தமிழ் நான் வந்து ஒரு பொறியாளர், திட்ட கருத்துரு அப்படின்னா தெரியுதா? திட்ட கருத்துருன்னா ப்ராஜெக்ட்ல வந்து நம்ம திட்ட கருத்துரு போடுவோம், டிபிஆர், டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். அது எல்லாருக்கும் தெரியும். தெரியுமா தெரியாதா? தெரியாது. பொறியாளர்கள் தான் தெரியுங்கிறீங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். Detail project report, detail project report, அது பேர் தான் டிபிஆர். திட்ட தமிழ்ல நான் சொல்றேன், திட்ட கருத்துரு. ஒரு திட்டத்தை பற்றி எழுதுறோம். அந்த திட்டத்துல வந்து பணமரத்து சுமார் ஒரு உதாரணமா சொல்றேன். பனமரத்துப்பட்டின்னு ஒரு ஏரி இருக்குது, பழமையான ஏரி சேலத்துக்கு. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு மேட்டூர் தண்ணி வர்றதுக்கு முன்னாடி பனமரத்துப்பட்டியில தான் தண்ணி எடுத்து சேலம் மாநகரத்துக்கு கொடுத்தது. நகரத்துக்கு, நகரம் இப்பதான் மாநகரம். அப்ப இருக்கக்கூடிய நகரம் கிட்டத்தட்ட ஒரு 26 ஸ்கொயர் கிலோமீட்டர்ல கொடுத்தோம். இப்ப 94 ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்குது. அந்த 26 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு பனமரத்துப்பட்டி தான் தண்ணி எடுத்து கொடுத்தோம். மலையிலிருந்து வரக்கூடிய தண்ணியை தேக்கி அந்த ஏரியிலிருந்து எடுத்து தான் கொடுத்தோம். இப்பதான் மேட்டூர் லிங்க் பண்ணதுனால மேட்டூர் தண்ணி வந்து எல்லா இடத்துக்கும் போகுது. இப்ப அந்த திட்டத்தை நீக்கி வச்சுட்டாங்க. ஆகவே அந்த மாதிரி ஒரு பனமரத்துப்பட்டிய ஒரு கிட்டத்தட்ட 2460 ஏக்கர், இதெல்லாம் சேலம் மாவட்டம் தான். நீங்களா சேலம் மாவட்டத்தில் இப்போ 2460 ஏக்கர்ல ஒரு ஏரி அமைச்சிருக்குது. அதை பத்தி படிச்சிருப்பீங்க, ஆனா அது டீட்டெயில் தெரியாது. அதை பத்தியான ஒரு விவரங்களை எழுதி ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் பண்ண அதுக்கு தான் டீட்டெயில், அதாவது டிபிஆர், டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், திட்ட கருத்துரு. அதை வந்து தமிழ்ல நான் எழுதினேன். ஏன்னா தமிழ் மொழியில் எழுதக்குள்ளார அந்த ஊரை பத்தியும் அங்க இருக்கிற மக்களை பத்தியும் அங்க இருக்கிற தொன்மையான விஷயங்களை பத்தியும் பழங்காலங்கள் எப்படி நடந்தது, அவங்க ஆங்கிலேயர் காலத்துல ஒரு வேடல் பிரிச்சு போடுறான்.
இரும்புல கிட்டத்தட்ட வந்து ஒரு 1926 கொண்டு 18 19 கொண்டு போட்டிருக்கான், 26 ஓபன் பண்ணியிருக்கான். உள்ள நிறைய இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறப்போ அந்த பழமையை பற்றி எப்படி சொல்லணும்? தமிழ் தான் தெரிஞ்சாலும் சொல்ல முடியும். அது ஆங்கிலத்தில் என்னதான் எழுதிட்டு போனாலும் அந்த ஒவ்வொரு ஊர்லையும் மொழிகள் மாறும். ஆங்கில மொழியில ஒவ்வொரு மாதிரி அர்த்தங்கள் மாறலாம். ஆனா தமிழை நம்ம உண்மையான தமிழை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நான் வந்து மாற்ற மாட்டாங்க. டீட்டெயில் ப்ராஜெக்ட் போட்டால் அவன் எங்க போகிறோங்க? சென்னைக்கு போகிறது. சென்னையில் இருக்கிறவங்க தமிழ் படிப்பாங்க. அப்படி இல்லை நம்ம அந்த இதில் வந்து தமிழ் தெரிஞ்சவன வை. அதே மாதிரி இதுக்கு வந்து ப்ராஜெக்ட் வந்து வீரபாண்டி அவர்கள் வந்து அந்த காலத்திலே போட்டார். வீரபாண்டி அவர்கள் ஆரம்ப நம்முடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர், அவர் வந்து ரொம்ப சேலத்துக்கு நிறைய திட்டங்கள் கொண்டு நினைச்சார். அப்ப அவர் போட்ட ப்ராஜெக்ட் தான் அது இன்னும் வந்து முடிவடையாம இருக்குது. இப்போ வந்து தமிழாக்கத்திலே எழுதி டெல்லிக்கு அனுப்புறோம். அதுக்கு நான் தமிழ் எழுதுறேன். தமிழ் எழுதுறப்ப கொஞ்சம் நீங்க இங்கிலீஷ் இருந்துங்க, தமிழ் ஒரு புக்லெட் 2 புக்லெட்டாக கொடுத்துருக்கோம். அங்க தமிழ் படிச்சவங்க இருப்பாங்க. அப்ப எல்லாம் தமிழ் படிச்சவங்க வை ஒவ்வொரு நிறுவனத்துக்கும். இது நம்ம தான் உருவாக்கணும். நம்ம வந்து இப்போ காலையில உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோம், அது பண்ணணும் இதை பண்ணணும்னு. நம்ம அப்படி உருவாக்கி ஒரு போராட்டம் ஒவ்வொருத்தரும் நடத்துறோம். ஒவ்வொரு போராட்டத்தையும் நடத்தி அண்ணா வந்து இந்த கேட்டு அவர்களெல்லாம் மறக்க முடியாத ஒரு உண்மை. ஏன்னா எங்கேருந்து வந்து எங்க ஊர்ல வந்து நுழைவாயில் கேட் போட்டு நம்ம வந்து இதுல போறதுக்கு நம்ம சேலத்து முறை போறதுக்கு நுழைவு கட்டணும் வசூல் பண்ணாங்க. அது பெரிய சுங்கச்சாவடி, சுங்கச்சாவடி பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி அந்த சுங்கச்சாவடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பக்கத்து ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போக முடியாது. போகல 150 வரக்கூடாது. ஏன்னா ஒரு 100 ரூபா கொடுத்துருக்க முடியுமா? அது எவ்வளவு முயற்சி பண்ணி இப்போ வந்து அது சேலம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு அந்த எங்க சேலத்துல ஒரு வண்டி வாங்கியிருந்தா அந்த வண்டி நம்பரை போட்டு குறைவான ஒரு கட்டணத்தை போட்டு இப்போ பாஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. 4 ரூபாய். அதுக்கு யார் காரணம்? சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் நம்ம கேட்டுட்டு முடியுமா? இங்கே அந்த போராட்டம் நடத்தினாரு. அவர் வந்து சேலம் மண்ணிற்கு வந்து ஒரு உரிமையை மீட்டெடுப்பாளர் தான் சொல்ல முடியும் அண்ணன். அது மாதிரியான ஒவ்வொரு விஷயத்தையும் நாமளே நம்ம வந்து நம்ம ஊரிலே செய்யலாம். நீ இதுக்காக எங்க டெல்லியில போய் பயணம் பண்ணி இப்போ உலக அளவில் தெரியும், சேலம் தமிழகம் முழுசும் இல்லை இந்தியா முழுசும் தெரியுங்கிறதுக்காக டெல்லிக்கு போய் பண்ண வேண்டிய விஷயம் தான் அது, நல்ல விஷயம். ஆனா ஒரு சில பிரச்சனைகளை நம்ம மாவட்டத்திலிருந்து நம்மளால செய்ய முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு அதிகமாக பேச விரும்பல. நிறைய பேர் பேச போறாங்க. நான் நிறைய ஒரு பரிசளிப்புலாம் இருக்கு. இதுல 2-3 கருத்துக்கள் கூட சொல்றேன். இந்த வந்து 7.5ல பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க வந்து நிறைய மருத்துவ கல்லூரியில் இடம் கிடைச்சிருது. அது வந்து நிறைய நம்முடைய அறிவு கலைஞர்கள் தரப்புல நிறைய பேர் பேசினாங்க. அதிர்ஷ்டசாலிகள், அந்த அதிர்ஷ்டசாலிகள் உண்மையா இது வந்து சேலம் மாவட்டத்துக்கு தான் பெருமை சேர்க்கும், தமிழகத்துக்கு சேர்க்குது. பர்டிகுலரா சேலம் மாவட்டம் தான். நீங்க எங்க போனாலும் மாவட்டம் என்ன சொல்லுவீங்க? சேலம் மாவட்டம் தானே. நீங்க ஃபாரின் போ, எங்க வேணாலும் போ. அங்க போனாலும் நீங்க சேலம் டிஸ்ட்ரிக்ட் தான் சொல்லுவாங்க, உங்க ஆரிஜின் அங்கதான் இருக்கும். ஆகவே அதில் ஒரு பெருமை. ரெண்டாவது வந்து பாடத்திட்டம் வந்து ஃபர்ஸ்ட் புரியவே புரியாது கொஞ்ச நாளைக்கு. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட் வந்து என் கூட படிச்சவங்க, அவங்களுடைய குழந்தைகள் இங்கே இருக்கார் கார்த்திகேயன்னு சொல்லி அவருடைய மகன் வந்து இதே மாதிரி படிச்சு இப்போ நல்ல ஒரு பெரிய அளவில் ஒரு இளம் மருத்துவராக, இளம் மருத்துவமனையில் அகில இந்திய இளம் மருத்துவர் அவார்டெலாம் வாங்கி இன்னைக்கு பெரிய அளவில் இருக்கார் டாக்டர் வெங்கடேசன் சொல்லி அவர் கூட இங்கே வந்திருக்காரு. ஆகவே அவர் கூட சொன்னா நிறைய சொல்லலாம். அது மாதிரி அந்த மாதிரி குழந்தைகள்லாம் நான் கேட்குறப்போ பாடம் ஃபஸ்ட்டு புரியாது, போக போக நல்லா புரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகவே மாபெரும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பழகிறதோட தான் பிரச்சனை. போய் நீங்கள் எந்த காலேஜில் போயிட்டு கொஞ்சம் பழகிட்டீங்கன்னா நல்லா பழக பழக உங்களுக்கு துணிச்சல் தானாக வரும். பயப்படக்கூடாது. ஆசிரியர்களுக்கு முன்னாடி பேசுறதுக்கு தயக்கம் இருக்குது. கண்டிப்பாக நானும் முன்னாடி தயக்கப்பட்டேன். இங்கே தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் தமிழ் ஆசிரியர் வந்து எனக்கு மனம் சேரா சந்திரகாசன் சொல்லி இங்கே எல்லாருக்கும் தெரியும், தமிழ் மனம் சந்திரகாசன் சொல்லி. அவர் முன்னாடி நான் பேசுறதுக்கே பயப்படுவோம். இப்போ அவரை கூப்பிட்டு அழைச்சி வந்து எல்லா நிகழ்ச்சியும் நடத்துறோம். அப்போ சொல்லுவார், என்னப்பா அப்பெல்லாம் பயந்துட்டேன், இப்போ நல்லா பேசுறியப்பா, இது மாதிரி தான் நான் விரும்பினேன், என்னுடைய ஸ்டூடெண்ட் எல்லாம் இது மாதிரி நல்லா துணிச்சலாக வரணும். அப்போ பயமாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா துணிச்சலான ஒரு பெரிய டாக்டராக வருவீங்க, அப்புறம் நல்லா உங்களுக்கு வந்து பல்லாயிரம் உயிர்களை வந்து நீங்கள் வந்து காப்பாற்றுவீங்க. இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்டர் வந்து ஒன்றுமே பண்ண வேணாம், அந்த உங்களுடைய பேஷண்ட்ட போய் நல்ல விதமாக பேசி அவங்களுக்கு என்னன்னா அவங்க சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னாவே பாதி வேலை போயிடும். இது கேள்விப்பட்டு நினைக்கிறேன். டாக்டரே ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, நல்லா பேசுறாங்க, அவர்கிட்ட போனாவே எனக்கு நல்லா இருக்கு. பாதி பேர் அப்படிதான். எனக்கு கூட இதோட 6 முறை வந்து ஹார்ட் அட்டாக் ஆச்சு. ஹார்ட் அட்டாக் ஆச்சு. எனக்கு எவ்வளோ முறை முயற்சி பண்ணாங்க சர்ஜரி பண்ணணும். அப்புறம் எனக்கு ஒரு சின்ன இஷ்யூ இதில் எடுத்தோடனே சில டாக்டர் போய் பார்த்தாங்க. பார்த்தோன்னா அவங்க என்ன சொன்னாரு, உங்களுக்கு சர்ஜரியே தேவையில்லை, உங்களுக்கு ஒரே ஒரு இதுதான், நிறைய பேசணும், நிறைய பேசணும், பேசிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சர்ஜரி தேவையில்லை. அந்த மாதிரி பேசிட்டே இருந்த சர்ஜரி இல்லாம 20 வருஷமா இருக்கேன். இது ஒரு பெரிய சாதனை தானே. அப்புறம் டாக்டர் நான் நம்பினேன், அவர் என்ன பேசினாரு, பேசிட்டே இருந்தாரு, நானும் நல்லா பேசிட்டே இருக்கேன். இன்னைக்கு நண்பர்களாகவே இருக்கிறோம். ஆகவே 20 ஆண்டுகளாக என்னை வந்து இன்னைக்கு இந்த தமிழ் உலகத்துல தமிழ் மண்ணில் பேச வைக்கிறாருன்னா அந்த மருத்துவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நல்லா மருத்துவராக வரணும் அப்படின்னு பேசிட்டு நம்ம ஆகவே இது வந்து இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நிர்வாகிகளுக்கும் இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்க நிர்வாகிகள், கலைஞர் நிர்வாகிகள்.